ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் நடக்க போகிற டாடா ஐபிஎல் பற்றி இப்போவே பல கருத்து கணிப்புகள் சமூக வலைதள பக்கங்களில் பகிரப்பட்டுருக்கு. டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்நோக்கி எல்லா அணிகளும் அதன் வீரர்களும் தயாராகிட்டு இருக்காங்க. எப்போ ஏலம் நடக்கும், யார் யார் ஏலத்தில் கலந்துப்பாங்க, எந்த வீரர்களை எந்த அணி ஏலத்தில் எடுப்பாங்க, எவ்வளவு விலை கொடுத்து வாங்கப்படுவாங்கன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க. ஏலத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு அணியும் தாங்கள் என்ன மாற்றம் செய்யணும்னு யோசிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி எந்த அணிகள் எந்த வீரர்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல SRH அணி யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னு நாம் பார்க்கலாம். டி நடராஜன், இவர் லெஃப்ட் ஆர்ம் மீடியம் பவுலராகவும் இருக்கார், லெஃப்ட் ஹேண்டட் பேட்டராகவும் இருக்கார். அடுத்ததாக ரவிச்சந்திர அஸ்வின், இவர் ஆல்ரவுண்டராக இருப்பார். அடுத்ததாக ரோமன் போவல், இவர் மிடில் ஆர்டர் பேட்டராகவும் இருக்கார், ரைட் ஆர்ம் மீடியம் ஃபேஸ் பவுலராக இருக்கார். அடுத்ததாக புவன் ஜேக்கப்ஸ், இவர் பேட்ஸ்மேனாகவும் இருக்கார், ரைட் ஆர்ம் மீடியம் பவுலராகவும் இருக்கார். அடுத்ததாக தீபக் ஷஹர், இவர் ரைட் ஆர்ம் மீடியம் பவுலர். அடுத்ததாக ரவி பிஸ்னாய், இவர் ரைட் ஆர்ம் லெக் பிரேக் பவுலராக இருக்கார். அடுத்ததாக ரமன்தீப் சிங், இவர் மிடில் ஆர்டர் பேட்டராக இருக்கார். அடுத்ததாக அல்சாரி ஜோசப், இவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலராக இருக்கார். Matt Henry, right arm fast medium bowler. லாஸ்ட்டாக Venkatesh Iyer, right arm medium batting ஆல்ரவுண்டராகவும் இருப்பார். SRH டீமில் பேட்டிங் பற்றி எப்போவுமே கவலை இல்லை, அவங்களுக்கு பவுலிங் சைடு தான் ஆள் தேவைப்படுது. அதனால் அவங்க பவுலர்ஸ் நிறைய பேரை டார்கெட் பண்ணுறதா தெரியுது. அடுத்ததாக LSG அணி யார் யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். LSG அணியை பொறுத்த வரைக்கும் Ramandeep Singh, Rovman Powell, Tushar Deshpande, Mohammed Shami, Matt Henry, Gerald Coetzee, Shimron Hetmyer, Rilee Rossouw, ராகுல் ஷஹர், வில்லியம் ஓரூர்க் இவங்க எல்லாரையும் லக்னோ அணி டார்கெட் பண்ணுறாங்க. லக்னோ அணி டார்கெட் பண்ணுற பிளேயர்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா மிடில் ஆர்டர் பேட்டர்ஸாகவும் ஃபாஸ்ட் பவுலர்ஸாகவும் இருக்காங்க. இவங்க வெளிநாட்டு பிளேயர்ஸை அதிகமாக விளையாட வைக்க நினைக்கிறாங்க. அடுத்ததாக KKR அணி யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். KKR பொறுத்த வரைக்கும் ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க், இவர் ரைட் ஹேண்டட் பேட்டராக இருக்கார். அடுத்ததாக முகமது சமி, இவர் ஃபாஸ்ட் பவுலராக இருக்கார். அடுத்ததாக ஃபின் ஆலன், இவர் டாப் ஆர்டர் பேட்டராக இருக்கார். அடுத்ததாக Lockie Ferguson, Mayank Yadav, Gerald Coetzee, Jonny Bairstow, Cameron Green, Bevon Jacobs, Akash Deep இவங்க எல்லாரையும் KKR அணி டார்கெட் பண்ணுறாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பேட்டர், பவுலர், விக்கெட் கீப்பர்னு எல்லா சைடு பிளேயர்ஸையும் டார்கெட் பண்ணுறாங்க. இதில் SRH LSG ரெண்டு டீமும் ரமன்தீப்பையும் ரோமன் பொவலையும் மேட் ஹென்ரி மூணு பேரையும் டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்ததாக KKR SRH team ரெண்டு பேரும் பெவன் ஜேக்கப்ஸையும் எல்எஸ்ஜியும் கேகேஆரும் ஜெரால்டு கோட்ஸி, முகமது சமியையும் டார்கெட் பண்ணுறாங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறிப்பிட்ட சில பிளேயர்ஸை நிறைய அணிகள் டார்கெட் பண்ணுறனால அவங்க எல்லாரும் ஏலத்தில் அதிக விலைக்கு வாங்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த டீம் அவங்கள ஏலம் எடுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. டிசம்பரில் ஏலம் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.